kanjamalai தருமபுரி
என் பேர் மகாலிங்க சார். அதாவது நம்ம சேலம் டு சிவதாபுரம் வழி பெருமாம்பட்டி பஞ்சாயத்து சக்தி கோயில் அருகில் உள்ள kanjamalai இருக்கும் கரிய பெருமாள், சித்தேஸ்வரன் பெருமாள் பாதம், ஆஞ்சநேயர் சித்திர கோயில் எல்லாம் அனைத்து தெய்வங்களும் இருக்குது. இந்த மலையை ஒட்டி நாங்கள் இங்கே தான் இருக்கோம். பலாயிரம் மக்கள் இந்த சாமியை நம்பி தான் இருக்கோம். ஊத்துனா இங்கே கொடம்பூத்து அடிவாரத்தில் நாங்கள் இருக்கிறோம், பேட்டி கொடுக்குறோம்.
உடம்பு விட்டு அந்த அடிவாரத்துலேருந்து நான் பேட்டி அடிவாரத்துலேருந்து நான் பேட்டி கொடுக்குறேன்னு சொல்லு.
இங்கே அடிவாரத்துலேருந்து நாங்கள் இங்கே இருக்கிறோம்.
அந்த கோயில் எத்தனை வருஷமா இருக்குங்க?
இந்த கோயில் வந்து ரொம்ப காலமாக இருக்குங்க.
ஒரு முன்
முன்னூறு முன்னூறு காலத்தில் அதெல்லாம் எப்போ என்னன்னு தெரியாது. ரொம்ப காலமாக முன்னூறு காலத்துலேருந்து இருக்கு.
இப்போ பயன்பாட்டில் இருக்கா?
ஆ, பயன்பாட்டில் தான் இருக்கு. இப்பயும் புரட்டாசி ஐ ஐந்து வாரங்கள் வார வாரம் சனிக்கிழமை கண்டா அங்கே சிறப்பு பூஜை நடக்கும்.
அது கோயிலில் ஏதோ இடி விழுந்ததா சொன்னாங்களே, அது உண்மையா?
ஆமாங்க சார், அப்படிதான் சொல்லியிருக்கிறாங்க.
ரொம்ப இடிஞ்சிருச்சா?
தெரியல, நான் போய் பார்க்கலங்க, கேள்விப்பட்டோம்.
சும்மா லைட்டாக தான் சிதறி இருக்குது.
சும்மா லைட்டாக சதுரி இருக்கு. அது கோயில் நிர்வாகம்னு ஒன்று இருக்கு.
ம்
இங்கே கீழே பெரியபுத்தூர் சேர்ந்த சந்தனக்காரங்காடு, அவங்க நிர்வாகிகளத்தில் வந்து அது இதை பணம் ரெடி பண்ணி சரி பண்ணிடுவாங்க.
ம்
வர பெரட்டாசிக்குள்ள அதை ரெடி பண்ணிடுவாங்க.
இங்கே விலங்குகள் ஏதாவது இருக்காங்களா?
விலங்குகள் இந்த குரங்கு தான் இருக்கு.
ஆஞ்சநேயர் சொல்லு குரங்குங்க அதை.
ம் மற்றபடிக்கு ஒன்றும் வேற பெருசாலாம் எதுவும் நம்ம கண்ணு காட்டல. ஏதோ பாம்பு ரெண்டு ஒன்று இருக்கும். மயில்கள் அதிகமாக இருக்கு.
ம் ம் ம்
மயில் மயில்கள் இருக்கு. இப்போ எங்களுக்கு சிறப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா புரட்டாசி மாதம் அஞ்சு வாரம் தான். வார வாரம் அஞ்சு வாரம் சாமி கும்பிடுவோம்.
இந்த மலையை பத்தி சிறப்பு சொல்லுங்க.
மலையை பற்றி அதான் அல்ல, அனைத்து தெய்வங்களுமே இங்கே மலையில் இருக்கு.
சொல்ல மதியம் மதியங்கன்னா கிரிவலம்
இந்த தெய்வம் இல்லை அப்படின்னு சொல்ற அளவுக்கு இல்லை. மதியம் கண்டா இதுல கிரிவலம் போவாங்க. அதாவது ஒரு க கூலிங்கான மலை, ஒரு ம் மூலிங் உள்ள மலை, கூலிங்காகவும் இருக்கும்.
ஆனா மூலிகை மலை இல்ல, மூலிகை உள்ள மலை, மூலிகை உள்ள மலை. ஆ
முன்னெல்லாம் அந்த மரம் வைக்கிறதுக்கு ரொம்ப வறட்சியா இருந்தது, ரொம்ப இல்லாம. இப்போ வந்து மரம் அதிகமாக வளர்ச்சியாக கூலிங்காகவும் இருக்கு, மழையும் பெய்யுது. நினைச்சா போற அளவுக்கு ஈர ப பசுமையான இடமா போயிடுச்சு. இப்போ முன்ன வந்து வெறும் பாறைகளா இருந்தது, இப்போ வந்து பரவாயில்ல.
இப்போ ஊற்று தண்ணி வந்துட்டு கம்மியாக தான் வருது. அது எதனால?
மழை கம்மியானால மழை கம்மினால ம்
மழை கம்மி, இந்த வருஷம் மழை கம்மி. மாமூலாக எங்களுக்கு புரட்டாசி, ஐப்பசி, காத்தி மூணு மாசத்துக்கு மழை பெய்யும். போன வருஷம் மூணு மாதம் மழையே இல்லை, மழை பெய்யலை. மழை பெய்யாதனால தான் கம்மி.
மழை பெய்யறப்ப நல்லா வரும்.
கண்டிப்பாக நல்லா வரும்.
அந்த
இந்த ஊத்துல வந்து தண்ணி முறை போட்டு தண்ணி கட்டினாங்க, விவசாயம் பண்ணாங்க. ஒரு பத்து ஏக்கரை காடு தண்ணி பாய்ச்சின்னு சொல்லலாம். உண்மை அதுதான். நாலஞ்சு பேர்
இப்போ அந்த ஊற்று தண்ணியெல்லாம் எங்கே போய் சேருதுங்க?
இப்ப முன்ன வந்து காடு பெஞ்சு இப்பெல்லாம் வரலையே.
எல்லாம்.
இல்லை, வரப்ப வரும்போது எங்கே போகும்?
வரப்ப ஊருக்கு போய் சேருது.
உங்க கணவாய்க்காட்டு பெருமாம்பட்டி பஞ்சாயத்தில் கணவாய்க்காட்டு ஒரு ஏரி இருக்கு, அங்கே போய் சேர்ந்துடும்.
பெருமா கடமாய் காட்டுக்கு.
அதிகமாக வர மாதிரி பயன்பாட்டுக்கு
பொதுமக்கள் பயன்பாட்டுக்கு வந்துடுது.
ஆ போதுமா.
வந்துடுது. இந்த ஓடை வந்து இது பெரிய புத்தூருக்கு போய் சேர்ந்துருது.
இது ரெண்டாக பிரியுது. அப்போ
ஆமாங்க.
ரெண்டானா அங்கங்க பெருமாம்பட்டிக்கே மூணு தகுதியாக பிரியுது. அங்கங்கே ஏரி, பஞ்சாயத்து அலுவலகத்தில் ஏரி தூதுவாரி வச்சிருக்காங்க, அங்கே போய் வந்தாங்க.
ம்
மலையை சுற்றி ரெண்டு மூணு ஏரி இருக்கு இப்போ.
நிறைய ஐம்பது ஏரிக்கு மேலே இருக்கும்
நிறைய இருக்கு.
ஓ, இந்த மலை ஊற்று தண்ணியை வச்சு ஓ
மலையை சுற்றி. அப்புறம் கவர்மெண்ட் ஃபாரஸ்ட்லேயும் உள்ள அங்கங்க கணவாயில பிடிச்சி பிடிச்சி ஏரி கட்டியிருந்தாங்க. வெளியே வந்து விவசாயத்தை நாசம் பண்ண விவசாயத்தை நாசம் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு அங்கங்கே மையத்தில் பிடிச்சி பிடிச்சி அந்த சந்தில் பிடிச்சி பிடிச்சி கட்டியிருந்தாங்க.
சித்தர்கள் வாழ்றாங்கன்னு நம்புறீங்களா?
ஆ நம்புறோம்.
நம்புற நம்புறதுனால தான் நாங்கள் வாழ்கிறோம்.
சித்தர்கள் இருக்கிற சித்தர்கள் வாழ்ந்த இடம்.
எங்களுக்கு தெய்வமே இந்த மலை தான். அதாவது ஒரு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா அந்த கிரிவலம் மூணு மாதம் போனால் இருக்குதுன்னு ஒரு ஐதீகமாக இன்னமும் பயன்பாட்டில் இருக்காங்க. அதேமாரி ஒரு கல்யாணம் காட்சி கூடலை, ஒரு காடு கேஸ் தீரல அப்படின்னா அதை நம்பி போய் சோசிக்காரன் ஐயாயிரம் பத்தாயிரம் அங்கே செலவு பண்ண மாட்டாங்க. ஒரு மூணு மாதம் அஞ்சு மாதம் கிரிவலம் வந்தாங்களா கண்டிப்பாக நடக்கும். இந்த பெருமாளோட ஐதீகம் என்னன்னா, இங்கே சந்தனக்காரங்காட்டில் சாமி இருக்குது. அதாவது ஒரு கல்யாணம் காட்சி கூட்டிட்டா நான் அந்த சாமி கொண்டு வந்து வச்சு கூத்தூர்னு வேண்டுதலை வைப்பாங்க. அது நடந்தால் அந்த மாதிரி செய்கிறாங்க. லட்சக்கணக்கில் செலவு பண்ணுவாங்க.
இங்கே கூத்தெல்லாம் நடக்குமா?
ம் நடக்கும், தெருக்கூத்து நடக்குது.
ம், அந்த சாமிக்கு வேண்டிக்கிட்ட
வீட்டு ம் சாமிக்கு வேண்டிட்டு ஒரு கா காடு கேஸு பிரச்சனை, அண்ணன் தம்பியில் சலுப்பு முடிஞ்சிட்டா நான் உன்னை கூப்பிட்டு வந்து என் கா மண்ணில் வச்சு நான் உங்களுக்கு சிறப்பு அன்னதானம் பண்ணி கூத்து விடுறேன்னு சொல்லி கும்பிடுவாங்க. நடக்கும். அந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்க.
மேலே சித்தனுடைய சமாதி இருக்குங்களா?
இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஒன்று ஒரு இடத்துல இருக்குது. அது வீராணத்துலேருந்து ஒருத்தர் வந்திருந்தாராம். அது இப்போ எனக்கு தெரியாது.
எத்தனை வருஷம் இருக்கும் அது உங்களுக்கு தெரிஞ்சு?
அது ஒரு இருபது இருபது வருஷம் இருக்கும்.
ஒரு இருபது வருஷம்.
அவர் ஜீவ சமாதி ஆகி
ஆமாம். அங்கே சித்தேஸ்வரன் கோயிலில் வருஷம் வருஷம் தெருக்கூத்து நடத்துவாங்க.
அங்கேயும் சித்தர் இருக்காங்களா?
ஆ சித்தர் இருக்காங்க. அது சித்திர கோயில் வெளியே தான் ஏற முடியும் மேலே, அது பக்கம்.
ம், அது மேலே இருக்கிறது சித்தர் கோயில் தான்.
ம் சித்திர கோயில் சித்தேஸ்வரன் சொல்லுவாங்க வச்சுக்கோ.
kanjamalai அடிவாரம், ஆஞ்சநேயர் கோயில் அருகில், குடம்பை குடம்பை ஊற்று. தண்ணி இப்போ வர கொஞ்சமாக தான் இருக்குது. இதில் போகணும், இதில் போனால் அங்கே வரைக்கும் போகும். சிறப்பு என்ன, புரட்டாசி மாதம் வந்து இங்கே இது பொங்கல் வைப்பாங்க. வார வாரம் இது பூஜை நடக்குது. இந்த ஆஞ்சநேயருக்கு வார வாரம் பூஜை, சனிக்கிழமை சனிக்கிழமை பூஜை. இது தனியாக. சொத்தை பற்றி என்னன்னாக்கா ஆடு மாடு குடிக்கிறதுக்கு தண்ணியே இல்லைங்க, மழையும் இல்லை, தண்ணியே இல்லை, சுத்தமாக தண்ணி இல்லை. ரோடு வசதியே எங்களுக்கு இல்லைங்க. இந்த ரோடு போட்டு எதுக்காவது எங்களுக்கெல்லாம் இந்த பக்கம் வேறு இந்த பக்கம் கொஞ்சம் ரோடு போட்டு தரந்தாலும் போட மாட்டேங்கிறாங்க. இந்த பக்கம்
இந்த மலை வேற எதுக்கு ஃபேமஸ்? ஆஞ்சநேயர் கோயில் மட்டும்தானா?
எது இது அந்த அங்கே தான் இடி விழுந்து போச்சு.
மேலே மலை மேலே ஒரு கோயில் இருக்கு.
மேலே இடி இடிச்சு கோயில் மேலே விழுந்து போச்சு. பாரு அங்கே பாரு தெரியுது பாரு.
ஆ, அது என்ன கோயில்?
பெருமாள்
பெருமாள் கோயில். அங்கே போகிறதுக்கு வழி இருக்குங்களா?
வழி இருக்குது. இதில் தான் இதில் தான் போகணும்.
அது வழி, இதுதான் வழி. அந்த ஊத்தை தாண்டி இன்னும் மேலே போகணும். அப்போ ஆ,
இதில் போனால் எப்படி நீங்கள் பார்த்து போகணும், மூணு மணி நேரம்.
மேலே ஏறதுக்கே.
ஆமாம்,
ஆமாம், காட்டு வழியில் பொறுமையாக தான் போய் ஆகணும்ல.
தான் இவ்வளோ வழி தான், இவ்வளோ தான் இருக்கும் வழி.
ம். குரங்குங்கள்லாம் நிறைய இருக்குல்ல இங்கே?
குரங்கு அதிகமாக இருக்குது. குரங்கு தொல்லை தான் பெரிய தொல்லை.
மனுஷங்களை எதுவும் பண்ணாது.
மனுஷனாக ஒன்றும் பண்ணாது. காட்டில் சேதம் பண்ணுது, விவசாயத்தெல்லாம் எல்லாம் நாசம் பண்ணுது.
இந்த விவசாய காடு விவசாய நிலம்.
தேங்காயெல்லாம் ஒரு இரு இருபத்தஞ்சி மரங்குது, ஒரு காய் குழம்பு கூட தேங்காய் இல்லை. வெங்காயத்தெல்லாம் முடுங்குது, சுரக்காய் பீசி இதெல்லாம் போடுறதுக்கு இல்லை, காயெல்லாம் எதுவும் போடுறதுக்கு இல்லை.
ம்.
ரொம்ப அட்டகாசம் பண்ணுறது. குரங்கு தொல்லை தான் பெரிய தொல்லை.
இப்போ மேலே கோயிலுக்கெல்லாம் யாரும் போகிறதில்ல, வர்றதில்ல.
இது வருவாங்க, புரட்டாசி மாதம் போடுவாங்க. அவன் அந்த பௌர்ணமிக்கு மேலே ஏதோ ஒன்று ரெண்டு போவோம்.
ம்.
இது கிரிவலம் மாதம் மாதம் போகிறாங்க.
ஓ, இது கிரிவல ரோடு அது.
ஆமாம், கிரிவலம்.
ஆ, இதுதான் மலையை சுற்றியே வரும் அப்போ இந்த பாதை.
காமராஜர் இருக்கும்போது இந்த ரோடு போட்டோம்.
ம்.
இந்த ரோடு காமராஜர் இருக்கும்போது அப்போ வந்து ஒரு ஆளுக்கு ரெண்டு ரூபா கூலி இதில்.
ம். இந்த ஒத்தையடி பாதை போடுறதுக்கு.
ஆமாம், ரெண்டு ரூபா ஒரு ஆளுக்கு கூலி. அப்போ எனக்கு நான் சின்ன பையனாக இருக்கிறேன், அப்போ ரோடு போடுறது. இப்போல்லாம் ரோடெல்லாம் ரொம்ப மோசம், தண்ணி வந்தாலும் அடிச்சிட்டு போயிடுது.
ஆ.
தண்ணி இருக்குது, ரொம்ப மோசம், வழி ரொம்ப மோசமாக இருக்குது.
நடந்து கூட போகிறது கஷ்டம்.
நடந்து போகலாம், நடந்து போகலாம், வண்டியில் போக முடியாது.
ம். ஆனால் முன்ன வண்டி போகிற மாதிரி இருந்ததா?
முன்ன வண்டி போ மாட்டு வண்டி இதில் போவோம்.
ஓ.
மாட்டு வண்டி பா போலீஸ் அங்கே சேலத்துலேருந்து வருவாங்களே, இதெல்லாம் சாராயம் காய்ச்சிட்டு இருந்தாங்க அப்போ ஆரம்பத்தில்.
ம். ம். அதெல்லாமே இப்போ அழிச்சிட்டாங்க.
இப்போல்லாம் யாருமே இல்லை, எல்லாம் வனக்காடாக போச்சு.
பரவாயில்ல. ம்.
தண்ணி தான் சுத்தமாக இல்லை.
ம்.
அது வந்து குரங்கு தொல்லை தான் பெரிய தொல்லை மாதிரி தான். அது கறி சாப்பிட பதினஞ்சு நாள் கறி சாப்பிட மாட்டாங்க. நம்ம அங்கே மேலே கோயிலுக்கு போகிறதுன்னு பதினஞ்சு நாளைக்கு பத்தி மரம், அப்புறம் மேலே கோயிலுக்கு போகணும்.
ம்.
புரட்டாசி மாதம் தான் வந்து விசேஷம் அங்கே.
ம்.
அங்கே அதிகமாக கூட்டம் அதிகமாக போகும், நிறைய போவாங்க.
ம். வருஷம் வருஷம்
ஆமாம், அந்த நாலு அஞ்சு வாரமும் நிறைய மலைக்கு மேலே போவாங்க. எல்லாம் மேலே வேணால் பொங்கல் இடுவாங்க.
இது ஒன்று தான் வழி அதுக்கு.
ஆமாம், இது வழியும் அந்த பக்கம் வரலாம்.
ம்.
அதெல்லாம் இது தான் கொஞ்சம் நல்லா இருக்குது
அரியானூர்லேருந்து அப்படி வரலாம் நாங்கள்.
இருக்குது வழி. அது எங்களுக்கு தெரியாது. நாங்கள் இந்த பக்கத்துக்காரங்க எங்களுக்கு இது வழி தெரியும். அங்கே இருக்க அந்த சைடுக்காரங்களுக்கு அங்கே அவங்களுக்கு வழி தெரியும்.
ஆனால் வரலாம்.
வரலாம், மேலே கோயிலுக்கு போகலாம்.
இந்த இடம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டம் வீரபாண்டி பக்கத்தில் அரியானூர். அரியானூர் பக்கத்தில் kanjamalaiன்னு ஒரு மலை இருக்கும். அந்த மலையை இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஊத்தை தேடி தான் நம்ம இப்போ போகிறோம். இது வந்து ஒரு அடர்ந்த ஒரு வனப்பகுதி.
சும்மா சொல்லுங்க.
உத்தம சோழபுரத்துலேருந்து நம்ம உள்ளே வந்து ஒரு இங்கேருந்து உத்தம சோழபுரத்துலேருந்து ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் உள்ளே வரணும். உள்ளே வந்து பார்க்கணும். எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். ஆனால் தண்ணி மட்டும்தான் கிடையாது,
இது திருப்பி காட்டு இந்த பக்கம்.
வறண்டு போய் கிடக்கு. மழை இல்லாமல் குரங்குகள்லாம் வந்து கொஞ்சம் கூட உணவு இல்லாமல் அலைஞ்சு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. பாவம். இதே மழை காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு அடர்ந்த வனப்பகுதியை நம்ம வந்து இது வரைக்கும் யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. இது வந்து ஒரு ஹிடன் பிளேஸ். அருமையாக இருக்குது பாருங்க.
மூச்சு வாங்குறது தெரியுது.
பாருங்க, நாங்கள் ஏறுறதுக்கே மூச்சு வாங்குது. ஏன்னா ஃபுல்லாக பாறை.
ரைட்டில் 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 திருப்பி ரைட்டில் அப்படி பாரு, பட்டாம்பூச்சி நிறைய
ஆ பாருங்க, அருமையாக பட்டாம்பூச்சிலாம் பாருங்க. பட்டாம்பூச்சி கூட்டம்,
நூற்றுக்கணக்கில்.
நூற்று கணக்கில் பட்டாம்பூச்சி இருக்கு. அருமையாக இருக்கு
மனிதன் நடமாட்டம் ரொம்ப கம்மியாக இருக்கிறாரு.
பாருங்க. மனித நடமாட்டமே ரொம்ப ரொம்ப கம்மியான ஒரு பகுதி இது. மனித நடமாட்டமே இல்லை.
அதனால தான் எல்லாம் பறக்குதுங்க.
இங்க பாருங்க, பட்டாம்பூச்சி ஒரு கூட்டமே இருக்கு.
இதுதான் இந்த பக்கம் தான்,
இதோ இதோ இங்க இருக்க ஊத்து, இங்க இருக்க ஊத்து.
இந்த பக்கமா
இதோ
கிராமத்துக்காரங்கள பக்கம்னு சொன்னோம்னா அவங்களுக்கு அது பக்கம், நமக்கு அது தூரம்.
பாருங்க, தண்ணி வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவுதான் தண்ணி இருக்கு.
ஊத்தா இதுலேருந்து ஒன்று எடுத்தது, ஏதோ ஒன்று சாப்பிட்ற பொருள் மாதிரி இருக்குன்னு எடுத்தது, நக்கி பார்த்துச்சு, சாப்பிட்ற பொருள் இல்லை, திருப்பி அதே இடத்துல வச்சுட்டு போயிடுச்சு.
இது அருமையான ஹில் பிளேஸுங்க.
மயில் வந்து முருகன் சன்னதியில மட்டும்தான் போய் உயிர் விடும்.
இது வந்து அருமையான இது சன்னதி பாருங்க, இடம் பாருங்க. ரொம்ப இன்டீரியர்
என்னடா நீ போக போக பறக்குது போது எவ்வளோ அப்போ இத்தனை நாளாக கொஞ்ச நேரமாக உட்காந்து இருந்திருக்குது.
பிளேஸ்.
நம்ம குரல் கேட்டு தான் எல்லாம் இதாகிட்டு இருக்கு.
வா,
குரங்கு போது அங்கே மேலே போய் அங்கேருந்து நீ வாட்ச் பண்ணிடா.
ஏ உன்னை ஃபாலோ பண்ணுகிறாரு
பாருங்க, ஊத்து ஊத்து தண்ணி பாருங்க, ஊத்து தண்ணி பாருங்க.
யாராவது டைட்டில் இதுங்களெல்லாம் இங்கே வருது பாரு. இதில் நீங்கள் வாட்டர் can வேறு கொண்டு வர அங்கே தண்ணி குடிச்சுக்கலாங்க.
சரி, இதுக்கு மேல போக வேண்டாம், ஸ்டாப் it. இந்த தண்ணி வந்து பாத்தீங்கன்னா தண்ணி எங்க போகுதுன்னே தெரியல.
நம்ம ரெகுலராக போயிட்டு இருந்தோம்னா தெரியும்.
இல்ல இல்ல இந்த தண்ணி வந்து பாத்தீங்கன்னா இந்த தண்ணி இதோட ஸ்டாப் ஆயிருது. இதுக்கப்புறம் தண்ணி எங்க எங்க போகுதுன்னே தெரியல. அதை பாருங்க.